திருப்பூரில் பவளக்குடி குழுவினரின் நூற்று இருபத்தி மூன்றாவது அரங்கேற்றம் சிறுவர் சிறுமியர் உற்சாக நடனம் திருப்பூரில் அரங்கேற்ற விழாவில் பவளக்கொடி கும்மியாட்டம் ஆடி ஆண்கள் பெண்கள் அசத்தினர் பாரம்பரிய கலையான பவளக்குடி கும்மி ஆட்டத்தை மீட்டெடுக்கும் வகையில் திருப்பூர் பவளக்குடி கும்மிக்குழு சார்பில் மாவட்டம் முழுவதும் பல்வேறு பகுதிகளில் ஆண்கள் பெண்களுக்கு கும்மியாட்ட பயிற்சி அளிக்கப்பட்டு வருகிறது பயிற்சி முடித்தவர்களுக்கான அரங்கேற்ற நிகழ்ச்சி பவளக்குடி கும்மிக்குழுவினரின் நூற்றி இருபத்தி மூன்றாவது அரங்கேற்றம் திருப்பூர் மாவட்டம் போயம்பாளையம் நஞ்சப்பா நகர் பகுதியில் நடைபெற்றது பவளக்குடி கும்மிக்குழு ஒருங்கிணைப்பாளர் விஸ்வநாதன் கும்மியாட்ட ஆசிரியர்கள் முளைப்பாறை எடுத்து வந்து வழிபட்டு சலங்கை பூஜை செய்து அணிவித்து மற்றும் பயிற்சி முடித்தவர்களுக்கு சான்று வழங்கப்பட்டது தொடர்ந்து பவளக்குடி பயிற்சி முடித்தவர்களின் கும்மி ஆட்டம் நடந்தது சிறுவர் சிறுமியர் பெண்கள் ஆண்கள் என மொத்தம் இருநூற்றி ஐம்பதற்கும் மேற்பட்டோர் கால்களில் சலங்கை கட்டி ஆடினர் முருகன் அம்மன் கருப்பராயன் பாடல்களுக்கு அழகாக ஆடி அனைவரையும் பரவசமடைய செய்தனர் கும்மி ஆட்டத்தை அப்பகுதியைச் சேர்ந்த பொதுமக்கள் கண்டுகளித்தனர்

நம்ாரயரகுருந்தியது என்ன அழகான பவாதாய் இந்த மொழிக்கு என்ன செல்லுமே இனி எந்த வீரம் ஆனாலும் தாயை